காசாவிற்கு அருகாமையில் அமைக்கப்படும் அமெரிக்காவினுடைய ரகசியமான இராணுவ தளம். நெட்சரிம் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை கொத்து கொத்தாக அழித்து காசாவினுடைய கல்லறைகளில் புதைத்த பலஸ்தீனிய போராளிகள். நெட்சரிம் பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினால் மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய இராணுவ கட்டளை தளங்களையும் தரைமட்டமாக்கிய பலஸ்தீனிய போராளிகள். ரஃபா பிரதேசத்தின் மீதான தாக்குதலும் யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளும் அடுத்த கட்ட நகர்வுகளும். காசாவிலே அமைக்கப்பட்டு வரக்கூடிய அமெரிக்க துறைமுகத்தின் மறைமுகமான நோக்கங்களும் இந்த துறைமுகத்திலே களமிறங்கப் போகும் பிரித்தானிய படைகளும். செங்கடல் பிரதேசத்திலும் இந்திய பெருங்கடல் பிரதேசத்திலும் தீர்ப்புகளை அள்ளி வழங்கி வரும் யமன் ஹவுதி இராணுவத்தினர். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு எதிராக பொருளாதார தடைகளை விதிக்கப் போகும் அமெரிக்கா. செங்கடல் சர்வதேச நீதிமன்றத்தில் யமன் ஹவுதி இராணுவத்தினர் அவர்களுடைய தீர்ப்புகளை அள்ளி வழங்கி வருகின்றார்கள். காசாவிலே இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களுக்கு ஆதரவாக செங்கடல் பிரதேசத்திலும் ஏடன் வளைகுடா பிரதேசத்திலும் இந்திய பெருங்கடல் பிரதேசத்திலும் அவர்களுடைய தொடர்ச்சியான தாக்குதல்களையும் முற்றுகைகளையும் வெற்றிகரமாக மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக நேற்றிரவு யமன் ஹவுதி இராணுவத்தினர் தரமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். கடந்த ஏப்ரல் 21ஆம் தேதி செங்கடல் பிரதேசத்தினூடாக சைக்கிளடேஸ் என்கின்ற சரக்கு கப்பல் ஒன்று நுழைந்துள்ளது. இந்த கப்பலானது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு துறைமுகத்திற்கு செல்லக்கூடிய சரக்கு கப்பலாகும். இருப்பினும் குறித்த கப்பலானது தன்னுடைய அடையாளத்தினை முழுமையாக மாற்றி போலியான ஒப்பந்தங்களையும் தயாரித்து மாறு வேடத்திலே செங்கடல் பிரதேசத்தினூடாக நுழைந்துள்ளது. எவ்வளவுதான் இவர்கள் மாறு வேடத்தில் செங்கடல் பிரதேசத்தினூடாக நுழைந்தாலும் யமன் ஹவுதி இராணுவத்தினர் துல்லியமாக அவர்களை கண்டுபிடித்து விடுகின்றார்கள். இவ்வாறு தான் குறித்த கப்பலையும் கண்டுபிடித்து அவர்களை முழுமையாக பின்வாங்குமாறு எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். இருப்பினும் குறித்த கப்பலானது அமெரிக்காவுடைய போர்க்கப்பல்களை நம்பி செங்கடல் பிரதேசத்தினூடாக சென்றுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு துறைமுகத்தினை நோக்கி நகர்ந்துள்ளது. இதைத் தொடர்ந்து நேற்றிரவு யமன் ஹவுதி இராணுவத்தினர் குறித்த சரக்கு கப்பலை இலக்கு வைத்து கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மூன்றிற்கும் அதிகமான ட்ரோன் தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த கப்பலானது பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. மேலும் குறித்த கப்பலானது செங்கடல் பிரதேசத்தினூடாக செல்லாமல் முழுமையாக பின்வாங்கிவிட்டது. செங்கடல் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்க போர்க்கப்பல்களுக்கு எதிராக தரமான வீரியமான தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் அமெரிக்க போர்க்கப்பலை நம்பி குறித்த சரக்கு கப்பல் நுழைந்திருப்பது ஒரு வேடிக்கையான விடயமாகும். அத்தோடு நேற்றிரவு குறித்த சரக்கு கப்பலுக்கு சிறந்த தீர்ப்பினை வழங்கியதற்கு பிறகு அந்த சரக்கு கப்பலுக்கு நம்பிக்கை அளித்து அமெரிக்க போர்க்கப்பல்களை இலக்கு வைத்தும் தரமான தாக்குதல்களை யமன் ஹவுதி இராணுவத்தினர் மேற்கொண்டுள்ளார்கள். ஏற்கனவே செங்கடல் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய 2 போர்க்கப்பல்கள் முழுமையாக வெளியேறிவிட்டன. தற்போது 3 அமெரிக்க போர்க்கப்பல்கள் அனாதையாகவே செங்கடல் பிரதேசத்தில் இருக்கின்றன. எனவே இந்த அனாதையான அமெரிக்க போர்க்கப்பல்களை இலக்கு வைத்தும் தரமான ஏவுகணை தாக்குதல்களையும் ட்ரோன் தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதல்களை தொடர்ந்து யமன் ஹவுதி இராணுவத்தினர் இந்திய பெருங்கடல் பிரதேசத்திலும் தீர்ப்புகளை வழங்கியுள்ளார்கள். இந்திய பெருங்கடலினூடாக சென்று கொண்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிறுவனத்திற்கு சொந்தமான MSC Orion என்கின்ற சரக்கு கப்பலை இலக்கு வைத்தும் ஏவுகணை தாக்குதல்களையும் ட்ரோன் தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த கப்பல் முழுமையாக பின்வாங்கியுள்ளது.
அத்தோடு இன்று மாலையும் இந்திய பெருங்கடல் பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிறுவனத்திற்கு சொந்தமான கப்பல்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. இவை தொடர்பான தகவல்கள் முழுமையாக கிடைக்கப்பெற்றதற்கு பிறகு அவற்றினை பதிவிடுகின்றேன். அத்தோடு ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலிலே பண்டிகை பரிசுகளை வழங்கி வருகின்றார்கள். இன்றைய தினத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பண்டிகை காலம் முழுமையாக நிறைவடைகின்றது. எனவே ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இந்த பண்டிகை காலத்தினை நிறைவு செய்யும் முகமாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுக்கு சிறந்த பரிசுகளை வழங்கியுள்ளார்கள். ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் டிவோவ் பிரதேசத்திலே கொண்டாட்டங்களில் ஈடுபட்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து தரமான கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் ஃபலாக் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அதேபோன்று அவிவிம் பிரதேசத்திலே குடியிருப்பு கட்டிடங்களில் இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்தும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொல்லப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். அதேபோன்று மேல்கலிலி பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு குடியேற்ற கட்டிடங்களை இலக்கு வைத்தும் அதிரடியான ராக்கெட் தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அத்தோடு இன்று காலையிலிருந்து மாலை வரை 2 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்களை இலக்கு வைத்து அதிரடியான கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் புர்கான் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை தலைவர் நெட்டன்யாகுவுக்கு எதிராக சர்வதேச பிடியாணை வழங்கப்படுவது தொடர்பாக பல்வேறுபட்ட செய்திகள் வெளியாகி வருகின்றன. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் நெட்டன்யாகுவுக்கும் அவருடைய பயங்கரவாத பாதுகாப்பு அமைச்சருக்கும் பயங்கரவாத இராணுவ தளபதிக்கும் இன்னும் ஏனைய தளபதிகளுக்கும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் சர்வதேச பிடியாணையை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றதாக மேற்குலக நாட்டு ஊடகங்களும் செய்திகளை வெளியிட்டுள்ளன. இருப்பினும் அமெரிக்காவினுடைய அனுமதி இல்லாமல் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் நெட்டன்யாகுவுக்கு எதிராகவும் அவருடைய பயங்கரவாதிகளுக்கு எதிராகவும் எந்தவிதமான தீர்மானங்களையும் மேற்கொள்ளப் போவதில்லை. ஒருவேளை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் அமெரிக்காவினுடைய அழுத்தங்களை மீறி அனுமதியினை மீறி நெட்டன்யாகுவுக்கு எதிராகவும் அவருடைய பயங்கரவாத அமைச்சர்களுக்கு எதிராகவும் சர்வதேச பிடியாணையை வழங்குமாக இருந்தால் அமெரிக்கா நிச்சயமாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு எதிராக பல்வேறுபட்ட தடைகளை ஏற்படுத்தும். இதற்கமைவாக அமெரிக்கா சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு எதிராக பொருளாதார தடைகளையும் விதிப்பதற்கு தயாராகி வருவதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் ஊடகம் செய்திகளை வெளியிட்டுள்ளது. அத்தோடு அமெரிக்காவினுடைய காங்கிரஸ் பேச்சாளர்களில் ஒருவரான மைக் ஜோன்சன் அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளார். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு எதிராக அமெரிக்கா செயற்படாவிட்டால், அழுத்தங்களை வழங்காவிட்டால், நெட்டன்யாகுவுக்கு எதிரான சர்வதேச பிடியாணையை அமெரிக்கா முழுமையாக தடுத்து நிறுத்தாவிட்டால் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் அமெரிக்க தலைமைகளுக்கு எதிராகவும் அமெரிக்க ராஜதந்திரிகளுக்கு எதிராகவும் அமெரிக்க ராணுவ சிப்பாய்களுக்கு எதிராகவும் செயற்படக்கூடிய அதிகாரத்தினை பெற்றுவிடும். இது அமெரிக்காவுடைய இறையாண்மைக்கு மிகப்பெரிய பாதிப்பினையும் விளைவுகளையும் ஏற்படுத்திவிடும். எனவே இதனால் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகளை அமெரிக்க அழுத்தங்கள் மூலமாக தடுத்து நிறுத்த வேண்டும் என மைக் ஜோன்சன் அவர்கள் தெரிவித்துள்ளார். உண்மையிலேயே அமெரிக்காவினுடைய அமெரிக்க தலைமைகளுடைய இந்த நிலைப்பாடானது அவர்களுடைய உண்மையான முகத்தினையே வெளிப்படுத்துகின்றது. அமெரிக்காவினுடைய மேற்குலக நாடுகளுடைய போலியான ஜனநாயகம், போலியான மனித உரிமை, போலியான சர்வதேச சட்டங்கள் அனைத்தையும் தற்போது ஒட்டுமொத்த சர்வதேசமும் புரிந்து கொள்ள ஆரம்பித்துள்ளது. எனவே நெட்டன்யாகுவுக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் சர்வதேச பிடியாணையை ஒருபொழுதும் வழங்கப் போவதில்லை. அவ்வாறு வழங்கினாலும் அவற்றினை முழுமையாக தடுத்து நிறுத்துவதற்கு அமெரிக்கா எல்லா விதமான முயற்சிகளையும் மேற்கொள்ளும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை.
400க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய சிப்பாய்களுடைய அதிகாரிகளுடைய குடும்ப உறுப்பினர்கள் நெட்டன்யாகுவிற்கு ஒரு கோரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார்கள். ரஃபா பிரதேசத்திலே மேற்கொள்ளக்கூடிய தரைவழி தாக்குதல் ஒரு மிகப்பெரிய பொறியாகும். ஹமாஸினால் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய பொறிதான் ரஃபா பிரதேசமாகும். எனவே ரஃபா பிரதேசத்திலே மேற்கொள்ளக்கூடிய இந்த தரைவழி தாக்குதலுக்கு எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் அனுப்பி வைக்கப் போவதில்லை எனவும் எங்களுடைய பிள்ளைகளின் உயிர்களை பணயம் வைக்க விரும்பவில்லை எனவும் நெட்டன்யாகுவுக்கு ஒரு கடிதம் ஒன்றை வழங்கியுள்ளார்கள். மேலும் ரஃபா பிரதேசத்தின் மீதான தரைவழி தாக்குதலின் போது 400க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அதிகாரிகளும் கலந்து கொள்ள மாட்டார்கள் எனவும் அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் தற்போது ரஃபா பிரதேசத்திலே தரைவழி தாக்குதலை மேற்கொள்வதற்கு தயாராக இருந்த 30 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் முக்கியமான அதிகாரிகளும் முழுமையாக பின்வாங்கி இருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அறிவித்துள்ளது. நாங்கள் ரஃபா பிரதேசத்தின் மீதான தரைவழி தாக்குதலுக்கு தயாராகவில்லை என்றும் அவர்கள் இஸ்ரேலிய இராணுவத்திடம் குறிப்பிட்டுள்ளார்கள். உண்மையிலேயே அவர்கள் ரஃபா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கலரைகளுக்கு பயந்து விட்டார்கள். இதனால் தான் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை கோழை இராணுவத்தில் அதிகளவான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அதிகாரிகளும் ரஃபா பிரதேசத்தின் மீதான தாக்குதலுக்கு தயாராக இல்லை என்கின்ற கோரிக்கைகளை முன்வைத்து வருகின்றார்கள். அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் செயற்பாட்டு பிரிவு தலைவர் மற்றும் gaza பகுதியினுடைய முன்னாள் தளபதி இஸ்ரேல் ஜீவ் இஸ்ரேலிய ஊடகங்களிடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ரஃபா பிரதேசத்தின் மீது தரைவழி தாக்குதலை மேற்கொண்டால் நாங்கள் அனைத்து இஸ்ரேலிய பணைய கைதிகளையும் இழந்து விடுவோம். அவர்களை ஒரு பொழுதும் எங்களுக்கு உயிருடன் மீட்டெடுக்க முடியாமல் போய்விடும். ரஃபா பிரதேசத்தின் மீதான தாக்குதலின் மூலம் ஏற்படக்கூடிய நன்மைகளையும் தீமைகளையும் நாங்கள் நிறுத்து பார்க்கும் போது அதிகளவான சமநிலை தீமையின் பக்கமே செல்கின்றன. நெட்டன்யாகுவினுடைய விருப்பத்திற்காகவும் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சருடைய விருப்பத்திற்காகவும் மாத்திரமே நாங்கள் ரஃபா பிரதேசத்தின் மீதான தாக்குதல்களை மேற்கொள்வோம். ஆனால் இந்த தாக்குதலினால் நாங்கள் மூலோபாய தோல்வியை சந்திக்க வேண்டி ஏற்படும். ரஃபா மீதான தாக்குதலுக்கு பிறகு நாங்கள் காசாவினுடைய சாவியை யாருக்கு கொடுக்க போகின்றோம்? நாங்கள் வடக்கு காசாவினை முழுமையாக ஆக்கிரமித்தோம். கான் யூனிஸ் பிரதேசத்தையும் முழுமையாக ஆக்கிரமித்தோம். ஆனால் நாங்கள் குறித்த பிரதேசத்திலிருந்து வெளியேறி 2 நாட்களுக்குள் ஹமாஸ் தரப்பினர் குறித்த பிரதேசங்களின் ஒட்டுமொத்த கட்டுப்பாட்டையும் பெற்றுக் கொண்டு விட்டார்கள். தற்போது வடக்கு காசாவும் கான் யூனிஸ் பிரதேசமும் ஹமாஸுடைய முழுமையான கட்டுப்பாட்டிற்கு கீழாகவே இருக்கின்றது. இதே நிலைமை தான் ரஃபா பிரதேசத்திற்குள்ளும் எங்களுக்கு ஏற்பட போகின்றது. ரஃபா பிரதேசத்தின் மீதான தாக்குதலுக்கு பிறகும் ஹமாஸ் தரப்பினர் தான் ரஃபா பிரதேசத்தினை கட்டுப்படுத்தப் போகின்றார்கள். அத்தோடு ரஃபா பிரதேசத்தின் மீதான தாக்குதலுக்கு பிறகு எங்களிடம் எந்த ஒரு அட்டையும் இருக்காது. பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வதற்கும் எங்களிடம் எந்த ஒரு நியாயமான காரணங்களும் இருக்காது. இது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மிகப்பெரிய தோல்வியாகவே கருதப்படும் என அவர் ஹார்ட்டஸ் ஊடகத்திடம் தெரிவித்துள்ளார். எனவே தற்போது ரஃபா பிரதேசத்தின் மீது தாக்குதல்களை மேற்கொள்ள வேண்டாம் என நெட்டன்யாகுவுக்கும் அவருடைய பயங்கரவாத அமைச்சர்களுக்கும் மிகப்பெரிய அழுத்தங்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய மிக முக்கியமான தலைமை அதிகாரிகளை இந்த அழுத்தங்களையும் வழங்கி வருகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்களும் தொடர்ச்சியான ஆர்ப்பாட்டங்களை மேற்கொண்டு உக்கிரமான ஆர்ப்பாட்டங்களை மேற்கொண்டு அழுத்தங்களை வழங்கி வருகின்றார்கள். இவ்வாறு ரஃபா பிரதேசத்தின் மீதான தரைவழி தாக்குதல்கள் தொடர்பான தகவல்கள் வெளியாக இருக்கக்கூடிய நிலைமையில் இரு தரப்பினருக்கும் இடையிலான யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதிலும் குறிப்பாக எகிப்திய தரப்பினர் முன்வைத்திருக்கக்கூடிய புதிய முன்மொழிவு தொடர்பாக அதிக கவனம் செலுத்தப்பட்டு வருகின்றது. காசாவில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஒட்டுமொத்த தாக்குதல்களையும் நிறுத்தி முற்றுகைகளையும் கைவிடுமாக இருந்தால் இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான அழுத்தத்தை எங்களுக்கு வழங்கலாம். ஆக்கிரமிப்பு இருக்கும் வரை சர்வதேச சட்டங்களுக்கு அமைவாக எதிர்ப்பு இருப்பதற்கான நியாயமும் இருக்கின்றது.
அத்தோடு நாங்கள் மத்தியஸ்தர்கள் என்கின்ற வகையில் ஒரு புதிய முன்மொழிவு ஒன்றையும் முன்வைத்துள்ளோம். இந்த முன்மொழிவுக்கு ஹமாஸ் தரப்பினர் முழுமையாக இணங்குவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அவ்வாறு ஹமாஸ் தரப்பினர் குறித்த முன்மொழிவை ஏற்றுக்கொள்வார்களாக இருந்தால் இந்த வார இறுதியில் காசாவிலே யுத்த நிறுத்தம் ஏற்படுத்தப்படும் என எகிப்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஊடகங்களிடம் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு எகிப்திய தரப்பினரினால் முன்வைத்திருக்கக்கூடிய குறித்த ஒப்பந்தம் தொடர்பாக மேலதிக தகவல்களும் வெளியாகியுள்ளன. இந்த ஒப்பந்தமானது 3 கட்டங்களை உள்ளடக்கியதாகும். முதலாவது கட்டம் 40 நாட்களை உள்ளடக்கியதாகும். அத்தோடு இந்த முதலாவது கட்டத்திலே 40 நாட்களும் ஒரு தற்காலிக யுத்த நிறுத்தமாகவே அமைந்திருக்கும். இந்த 40 நாட்களுக்குள்ளும் நட்சரின் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் படைகளும் முழுமையாக வெளியேறி விடுவார்கள். அதே போன்று வடக்கு காசாவிற்குள்ளே பலஸ்தீனிய மக்களும் அனுமதிக்கப்படுவார்கள். ஆனால் வடக்கு காசாவிற்கும் மத்திய காசாவிற்கும் இடைப்பட்ட பிரதேசமான நட்சரின் பிரதேசத்திலே எகிப்திய இராணுவத்தினாலோ அல்லது வேறு இராணுவ படைகளினாலோ பலஸ்தீனிய மக்கள் சோதனை செய்யப்பட்டு வடக்கு காசாவிற்குள் அனுமதிக்கப்படுவார்கள். ஆனால் இந்த சோதனைகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் பங்கு பற்றாது. அத்தோடு இந்த 40 நாட்களுக்குள் 30 இஸ்ரேலிய பணைய கைதிகள் விடுதலை செய்யப்படுவார்கள். இந்த 30 இஸ்ரேலிய பணைய கைதிகளுக்கும் ஈடாக 1000 பலஸ்தீனிய பணைய கைதிகள் விடுதலை செய்யப்படுவார்கள். இவ்வாறு விடுதலை செய்யப்படக்கூடிய 1000 பலஸ்தீனிய கைதிகளில் ஆயுள் தண்டனை வழங்கப்பட்ட 100 பலஸ்தீனிய கைதிகளும் உள்ளடங்குவார்கள். மேலும் இவர்களில் ஹமாஸ் தலைவர்களும் ஹமாஸ் போராளிகளும் உள்ளடங்கப்பட்டுள்ளார்கள். இவ்வாறு முதலாவது கட்டம் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டதற்கு பிறகு இரண்டாவது கட்டத்தில் நிரந்தர யுத்த நிறுத்தத்திற்கான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்படும். மேலும் ஹமாஸுடைய ஏனைய நிபந்தனைகள் இரண்டாம் கட்டத்திலும் மூன்றாம் கட்டத்திலும் நிறைவேற்றப்படும் எனவும் குறித்த முன்மொழிவிலே சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்தோடு ஹமாஸ் தரப்பினரிடம் 130 இஸ்ரேலிய பணைய கைதிகள் இருக்கின்றார்கள். இவர்களில் 30 பேர் கொல்லப்பட்டிருந்தால் 100 இஸ்ரேலிய பணைய கைதிகள் உயிருடன் இருக்கின்றார்கள். எனவே மிகுதி இருக்கக்கூடிய இஸ்ரேலிய பணைய கைதிகளை வைத்துக் கொண்டுதான் இரண்டாம் கட்டத்திலும் மூன்றாம் கட்டத்திலும் பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ள வேண்டும். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தலைமைகள் எகிப்தினுடைய குறித்த ஒப்பந்தத்திற்கு சம்மதத்தினை தெரிவித்துள்ளார்கள். நட்சரின் பிரதேசத்திலிருந்து முழுமையாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் வெளியேறுவதற்கும் சம்மதம் தெரிவித்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் ஜோ பைடன் இன்று காலை எகிப்தினுடைய ஜனாதிபதிக்கும் கத்தாரினுடைய அதிபருக்கும் தொலைபேசி அழைப்பொன்றினை ஏற்படுத்தி கலந்துரையாடல்களையும் மேற்கொண்டுள்ளார். எகிப்தினுடைய குறித்த முன்மொழிவுக்கு ஹமாஸ் தரப்பினரை முழுமையாக சம்மதிக்க வைப்பதற்கான எல்லா விதமான அழுத்தங்களையும் வழங்குமாறும் கோரிக்கை விடுத்துள்ளார். அத்தோடு குறித்த ஒப்பந்தத்தின் மூலமாக ஹமாஸ் தரப்பினருக்கு மிகப்பெரிய சலுகைகள் வழங்கப்பட்டிருப்பதாக அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கனும் தெரிவித்துள்ளார். அடுத்து இப்படியான நிலைமையில் அல் ஹிந்தி அவர்கள் அல் மாயாதின் ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். எகிப்திய மத்தியஸ்தர்களினால் முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய புதிய ஒப்பந்தம் தொடர்பாக பல்வேறுபட்ட போலியான பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களும் சில மத்திய கிழக்கு ஊடகங்களும் பல்வேறுபட்ட போலி பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். எவ்வளவு தான் போலி பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தாலும் எதிர்ப்பு அதனுடைய நிலைமையில் உறுதியாக இருக்கின்றது. எங்களுடைய 4 நிபந்தனைகளும் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்படும் வரை எந்த ஒரு பரிமாற்ற ஒப்பந்தமும் மேற்கொள்ளப்பட போவதில்லை. அதே நேரம் எகிப்திய தரப்பினரினால் முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒப்பந்தத்திற்கு நாங்கள் மறைமுகமான நெகிழ்வு தன்மைகளையும் வெளிப்படுத்தியுள்ளோம். இந்த ஒப்பந்தத்திற்கு அமைவாக இரண்டாம் கட்டத்திலே போர் நிறுத்தத்தை அறிவிப்பதற்கும் நாங்கள் நெகிழ்வு தன்மைகளை காண்பித்துள்ளோம் என அவர் அல் மாயாதின் ஊடகத்திடம் தெரிவித்துள்ளார். அத்தோடு PIJ அமைப்பினுடைய அரசியல் பணியக உறுப்பினர் இஹ்சான் அவர்கள் அல் மாயாதின் ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். உலகை ஏமாற்ற முயற்சிக்கும் அமெரிக்கா கூறுவது போன்று மிகப்பெரிய சலுகைகள் குறித்த ஒப்பந்தத்தில் வழங்கப்பட்டிருக்கவில்லை. மேலும் குறித்த ஒப்பந்தத்திலே பல்வேறுபட்ட ஓட்டைகளும் சூழ்ச்சிகளும் காணப்படுகின்றன.
எங்களிடம் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஆவணம் 3 பக்கங்களையும் 3 கட்டங்களையும் உள்ளடக்கியதாகும். தற்போது நாங்கள் குறித்த ஆவணத்தினை முழுமையாக ஆய்வு செய்து வருகின்றோம். ரஃபா பிரதேசத்தின் மீதான தாக்குதல்களை மேற்கொள்வதில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தாமதம் காசாவில் அமைக்கப்பட்டு வரக்கூடிய அமெரிக்க துறைமுகத்துடன் சம்பந்தப்பட்டிருப்பதாக நான் நினைக்கின்றேன். அமெரிக்க துறைமுகத்தினை முழுமையாக கட்டமைத்து முடிக்கும் வரையில் தான் ரஃபா பிரதேசத்தின் மீதான தாக்குதல்களை இவர்கள் தள்ளி போட்டுள்ளார்கள். பலஸ்தீனிய எதிர்ப்புக்கு எதிராக காசானுடைய புவியியல் களத்தில் மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு அமெரிக்கா முயற்சி செய்கின்றது. இருப்பினும் இவை தொடர்பாக எதிர்ப்பு நன்றாகவே புரிந்து வைத்துள்ளது என அல் மாயாதீன் ஊடகத்திடம் அவர் தெரிவித்துள்ளார். எனவே தற்போது எகிப்தினால் முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய குறித்த ஒப்பந்தத்தில் ஹமாஸ் தரப்பினர் சில நெகிழ்வு தன்மைகளையும் காண்பித்துள்ளார்கள். இருப்பினும் அவர்கள் 4 நிபந்தனைகளிலும் உறுதியாகவே இருக்கின்றார்கள். மேலும் குறித்த ஒப்பந்தத்தில் இருக்கக்கூடிய ஓட்டைகளையும் சூழ்ச்சிகளையும் அவர்கள் நன்கு அறிந்து வைத்துள்ளார்கள். இதனால் இன்னும் 48 மணித்தியாலங்களுக்குள் குறித்த ஒப்பந்தத்திலே எவ்வாறான விடயங்கள் மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்பது தொடர்பாகவும் இந்த ஒப்பந்தத்தினுடைய அடிப்படையை எவ்வாறு மாற்றி அமைக்க வேண்டும் என்பது தொடர்பாகவும் ஹமாஸ் தரப்பினர் உத்தியோகபூர்வமாக எகிப்திய தரப்பினருக்கு அறிவிப்பார்கள் என அல் மாயாதீன் ஊடகமும் செய்திகளில் குறிப்பிட்டுள்ளது. வடக்கு காசாவிற்கும் மத்திய காசாவிற்கும் இடைப்பட்ட பிரதேசமான நெட்சரிம் பிரதேசத்தினுடைய கடற்பிரதேசத்தில் தான் அமெரிக்க ஆக்கிரமிப்பு அவர்களுடைய துறைமுகத்தை அமைத்து வருகின்றார்கள். தற்போது இந்த அமெரிக்க துறைமுகத்தினுடைய வேலை திட்டங்கள் 80% அளவில் முழுமையாக நிறைவடைந்திருப்பதாகவும் அமெரிக்க ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இதற்கமைவாக தற்போது வரை 325 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவழிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எனவே மே மாதத்தினுடைய இரண்டாம் வாரத்தில் குறித்த அமெரிக்க துறைமுகமானது முழுமையாக திறக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் அமெரிக்க அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். அத்தோடு அமெரிக்காவுடைய குறித்த துறைமுகம் முழுமையாக கட்டமைக்கப்பட்டதற்கு பிறகு காசாவிலே நிவாரணப் பொருட்களை பாதுகாப்பாக விநியோகம் செய்வதற்காக பிரித்தானிய படைகளும் குறித்த துறைமுகத்தில் களமிறங்கப் போவதாக பிரித்தானிய அரசு இன்றைய தினம் அறிவித்துள்ளது. காசாவிற்குள்ளே நிவாரணப் பொருட்களை பாதுகாப்பாக விநியோகம் செய்வதற்காக காசாவினுடைய போலீஸ் பிரிவும் காணப்படுகின்றது. மேலும் காசாவினுடைய அரசு அலுவலகமும் காணப்படுகின்றது. இப்படியான நிலைமையில் பிரித்தானியாவுடைய படைகளும் அமெரிக்க துறைமுகத்தில் களமிறங்கப் போவது இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய இவர்களுடைய சூழ்ச்சி திட்டங்களையே எடுத்து காட்டுகின்றது. ஏற்கனவே குறித்த துறைமுக வேலை திட்டங்களுக்காக 1000 அமெரிக்க சிப்பாய்கள் களமிறக்கப்பட்டுள்ளார்கள். இதேபோன்று பிரித்தானியாவிலிருந்தும் 1000 தொடக்கம் 3000 வரையிலான சிப்பாய்கள் களமிறக்கப்படுவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. உண்மையிலேயே அமெரிக்கா இந்த துறைமுகத்தினை பலஸ்தீனிய மக்களுக்கான நிவாரணப் பொருட்களை வழங்குவதற்காக அமைக்கவில்லை. இந்த துறைமுகத்திற்கு பின்னால் மிகப்பெரிய சூழ்ச்சி திட்டங்கள் புதைந்துள்ளன. இந்த துறைமுகத்தை அமைத்து குறித்த பிரதேசத்திலே அமைதி காக்கும் படைகளை நிலைநிறுத்துவதற்கும் அமெரிக்க தரப்பினர் ஆலோசித்து வருவதாகவும் சில ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. அடுத்து இதனோடு தொடர்பு படக்கூடிய மிக முக்கியமான இன்னும் ஒரு சம்பவம் ஒன்றும் நடைபெற்று வருகின்றது. அதாவது ஆக்கிரமிக்கப்பட்ட தெற்கு இஸ்ரேலிலே அமெரிக்காவினுடைய மிக முக்கியமான ரகசியமான இராணுவ தளம் ஒன்று அமைக்கப்பட்டு வருகின்றது. தெற்கு காசாவிலிருந்து 20 மைல் தொலைவில் இருக்கக்கூடிய நெகவ் பாலைவன பிரதேசத்தில் தான் அமெரிக்காவுடைய குறித்த ரகசியமான இராணுவ தளம் அமைக்கப்பட்டு வருகின்றது. காசாவிலே யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதற்கு பிறகுதான் குறித்த இராணுவ தளத்தினை அமைப்பதற்கான எல்லா விதமான வேலை திட்டங்களும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அத்தோடு அமெரிக்காவுடைய இந்த ரகசிய இராணுவ தளத்திற்கு சைட் 52 என்கின்ற பெயரையும் வைத்துள்ளார்கள். மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அரபு நாடுகளில் 11க்கும் அதிகமான அமெரிக்க இராணுவ தளங்கள் காணப்படுகின்றன. மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய இந்த அமெரிக்க இராணுவ தளங்களுக்கு தலைமை இராணுவ தளமாகத்தான் குறித்த இராணுவ தளத்தினை அமெரிக்க தரப்பினர் அமைத்து வருவதாகவும் இந்த இராணுவ தளத்தில் அமெரிக்க விமானங்களையும் நிலைநிறுத்துவதற்கான ஓடுபாதைகளும் முழுமையாக அமைக்கப்பட்டிருப்பதாகவும் அல் ஜரீதா ஊடகமானது செய்திகளை வெளியிட்டுள்ளது.
அத்தோடு குறித்த இராணுவ தளத்தில் 23,000க்கும் அதிகமான அமெரிக்க சிப்பாய்களை நிலைநிறுத்துவதற்கான அனைத்து தளவாட பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் குறித்த ஊடகமானது சுட்டிக்காட்டியுள்ளது. அத்தோடு இதில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் என்னவென்றால், அமெரிக்காவினால் அமைக்கப்பட்டு வரக்கூடிய காசாவினுடைய துறைமுகத்திற்கும் இந்த ரகசிய இராணுவ தளத்திற்கிடையில் பாதைகளும் அமைக்கப்பட்டுள்ளன. எனவே இந்த பாதையினை பயன்படுத்தி அமெரிக்க துறைமுகத்திலிருந்து இந்த அமெரிக்க இராணுவ தளத்திற்கு இலகுவாக ஆயுதங்களை நகர்த்தவும் முடியும். அது மட்டுமல்லாமல் இந்த இராணுவ தளங்களையும் துறைமுகத்தினையும் பயன்படுத்தி காசாவினுடைய கடற்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் வளத்தையும் முழுமையாக சுரண்டிவிட முடியும். எனவே இந்த தகவல்களின் மூலமாக அமெரிக்காவுடைய தந்திரோபாய திட்டங்களையும் எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். வடக்கு காசாவிற்கும் மத்திய காசாவிற்கும் இடைப்பட்ட பிரதேசமான நட்சரின் பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் அமைத்து வரக்கூடிய இராணுவ தளங்கள் தொடர்பாக நான் முன்னைய காணொலிகளில் தெளிவாக குறிப்பிட்டுள்ளேன். குறித்த வரைபடத்திற்கு அமைவாக இலக்கம் 4, 5, 6, 7 புள்ளிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் இராணுவ கட்டளை தளங்களை அமைத்து வருகின்றார்கள். மேலும் பலஸ்தீனிய போராளிகளும் குறித்த இராணுவ தளங்களை இலக்கு வைத்தும் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் இஸ்ரேலிய போர்த்தாங்கி வாகனங்களை இலக்கு வைத்துமே தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக நேற்றைய தினமும் பலஸ்தீனிய உரடுக்கு போராளிகள் தரமான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். நேற்றிரவு இலக்கம் 5 நாள் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய இராணுவ தளத்தினை இலக்கு வைத்து அதிரடியான மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் பொறி வைத்து தாக்குதல் ஒன்றையும் மேற்கொண்டுள்ளார்கள். நேற்றைக்கு முன்தினம் மேற்கொண்ட தாக்குதலை போன்று காசாவிலே வீசப்பட்ட அமெரிக்க வெடிகுண்டுகளை பயன்படுத்தி இந்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளார்கள். வெடிக்காத அமெரிக்காவுடைய குண்டுகளை பயன்படுத்தி குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை கொத்தாக அழித்துள்ளார்கள். அன்னளவாக குறித்த பிரதேசத்தில் 15க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அழிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் இந்த தாக்குதலில் 2 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அதிகாரிகள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் 8 பேர் படுகாயமடைந்திருப்பதாகவும் இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இருப்பினும் நேற்றிரவு மேற்கொள்ளப்பட்ட குறித்த தாக்குதலில் 15க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்தாக அழிக்கப்பட்டுள்ளார்கள். அத்தோடு பலஸ்தீனிய போராளிகள் எவ்வாறு அமெரிக்காவுடைய வெடிக்காத வெடிகுண்டுகளை பயன்படுத்தி இந்த தாக்குதல்களை மேற்கொள்கின்றார்கள் என்பது தொடர்பாக அல் ஜசீரா ஊடகமானது ஒரு காணொலி ஒன்றையும் வெளியிட்டுள்ளது. அந்த காணொலியினை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிட்டுள்ளேன். அதே போன்று பலஸ்தீனிய போராளிகள் எவ்வாறு சுரங்க வழி பாதைகளில் பொறிகளை வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள் என்பது தொடர்பாகவும், ஜம்பிங் வெடிகுண்டுகளை பயன்படுத்தி எவ்வாறு வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள் என்பது தொடர்பாகவும் அல் ஜசீரா ஊடகம் மிக முக்கியமான காணொலி ஒன்றையும் வெளியிட்டிருந்தது. அந்த காணொலியினையும் நான் டெலிகிராம் சேனலில் பதிவிட்டுள்ளேன். எனவே இந்த காணொலி தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்து என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.